ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு BSNL 5G சிம்மை எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ரீசெண்டா நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னோட பழைய சிம் வந்து பாத்தீங்கன்னா போர்ட் பண்ணி BSNL வந்து ஸ்விட்ச் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு சிம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 4 டேஸ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டவர் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிம் வந்து மேபி ஆக்டிவேட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இதை ஃபோனில் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் யாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் விஷயம், இந்த ஒரு சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கங்க. ஸோ என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா நேனோ இது. ஸோ நான் அதுக்கேற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ என்னோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இன்சர்ட் பண்ணோம்னா எனக்கு மேலே டவர் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எட்ஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டேன். என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களோட சிம் கார்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா டவர் வந்தோன்னா ஒரு நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் வந்தோன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 1507 அப்படி நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு மெசேஜ் வரும். லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் வர்றதுக்கு மேலே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யாராச்சும் கால் பண்றாங்க அப்படின்னா you have incoming call please recharge to receive call அப்படிங்கிற மாதிரியே வந்து இருந்துச்சு மெசேஜ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிம் வாங்கல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் ரீசார்ஜ் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1507 அப்படி நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி கால் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா dear customer welcome to BSNL prepaid mobile service அப்படின்ற மாதிரி போட்டு இந்த மாதிரி வந்துருந்துச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1503 அப்படி நம்பருக்கு வந்து பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா dear customer data STV active, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கால்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடுச்சு, டேட்டா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகலை. அப்போ கீழே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 1925 அப்படிங்கிற நம்பருக்கு ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா 1925 அப்படி நம்பருக்கு ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு மெசேஜ் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா your request is received please wait confirm message அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் GPRS facility already activated அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ நம்மளோட BSNL sim வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னோட மொபைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா BSNL sim வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகலை, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொன்ன கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து சிம் இன்செர்ட் பண்ணையிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா APN settings வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அனுப்பியிருப்பாங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனாங்க. ஸோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணேன். ஸோ அதை வீடியோ எடுக்காம பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிம்மை இன்சர்ட் பண்ணோன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் அண்ட் ஏபிஎன் செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிட்டுனா பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட மொபைலை செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு மொபைல் நெட்ஒர்க்குள்ளே போனோம் அப்படின்னா சிம் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதில் போயிட்டு டேட்டா ரோமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிடுங்க. ஆக்சஸ் பாயிண்ட் இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ரீசெட் ஆக்சஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா ரீசெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள 2G வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது, இ சிம்பிள்ல இருக்கு. இதே இது வீட்டை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படின்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக 3G வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஆயிருது. 3Gயை பொறுத்த வரைக்கும் 2 Mbps வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடும் 1 Mbps வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடும் இருக்கு. ஸோ வீடியோஸ்லாம் பார்க்கல நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஆகி நல்லா தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகுது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம் வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு டவர் ஆக்டிவேட் ஆகிட்டு ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்லைன் நம்பர், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு நம்பருக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஸ் எதுவுமே வந்து போகல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் கால் பண்ணி. நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 10 மணிக்கு மேலே தான் நீங்கள் கால் பண்ணணும். வாட்ஸ்அப்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 9 மணிக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. கால் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் அட்டன் பண்ணாங்க. அந்த பட்சத்தில் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டு உங்களோட மொபைல் நம்பர் எல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க ரீசார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடுறாங்க. ஒன்ஸ் அந்த சக்ஸஸ் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Let all see you back. Next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.